ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிலிப்பு என்பவன் நாத்தான்வேலை கண்டு இயேசுவை குறித்து அறிமுகப்படுத்தி இயேசுவினிடத்திலே அழைத்து வருகிறார். இயேசுவினிடத்திலே நாத்தான்வேல் அழைத்து வரப்படும் போதே இயேசு கிறிஸ்து அவனை குறித்து இப்படி சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று. உடனே நாத்தான்வேல் ஆச்சரியப்பட்டு கேட்கிறான், ரபி, நீர் என்னை எப்படி அறிவீர்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அத்திமரத்தின் கீழிருக்கும் போதே உன்னை கண்டேன். பிலிப்பு வந்து உன்னை அழைப்பதற்கு முன்னமே நான் உன்னை கண்டேன். ஆமென். நாம் ரட்சிக்கப்பட காரணம் என்ன தெரியுமா? நாம் கேட்ட சுவிசேஷம் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்கு முன்னமே அவருடைய கண்களில் கிடைத்த கிருபை. அவருடைய கண்களில யாருக்கு கிருபை கிடைக்கிறதோ அவர்களுக்கு அவருடைய சுவிசேஷம் போய் சேருகிறது. இப்பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு, நீர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று சொல்லும்போது கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறார். பின்னும் அவர் அவனை நோக்கி, அவனை பார்த்து என்ன சொல்லுகிறார்? வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த சம்பவம் பழைய ஏற்பாட்டில் ஒரு நபருக்கு நடந்ததை நாம் பார்க்க முடியும். யாருக்கு தெரியுமா? யாக்கோபுக்கு இதே அனுபவம் நடந்தது. வானம் திறந்திருக்கிறது, ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, தேவதூதர்கள் ஏறுகிறார்கள், இறங்குகிறார்கள். கீழே யார் இருக்கிறாங்க? யாக்கோபு. மேலே யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். இப்போ கர்த்தரிடத்திலிருந்து யாக்கோபினிடம் இறங்குகிறார்கள், யாக்கோபினிடத்திலிருந்து கர்த்தரிடம் ஏறுகிறார்கள்.
ஆண்டவர் இப்பொழுது சொல்லுகிறார் அவனை பார்த்து, நீ என்னை அறிந்திருக்கிறாய் அல்லவா? அந்த யாக்கோபுக்கு உண்டான அந்த தெய்வீக அனுபவம், அந்த உன்னத ஆசீர்வாதம், அது இது முதல் உனக்கு மட்டுமல்ல, உன்னை போல என்னை அறிந்த ஒவ்வொருவருக்கும் உண்டாகும் என்று இங்கே கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அதுதான் நூற்றி நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென். நாத்தான்வேலை பார்த்து அவனை பார்த்து நீ என்று சொல்லாமல் நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாத்தான்வேலே, நீ என்னை அறிந்தது போல என்னை யார் யார் அறிந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும், ஆமென், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதோ அப்படியே கர்த்தரை அறிந்து கொண்டவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆமென் சொந்த இரட்சகராய் தெய்வமாய் கண்டவர்கள், அறிந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் அவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. பிரியமானவர்களே, இஸ்ரவேலருக்கு மாத்திரம் உரித்ததா இருந்த இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க காரணம் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. அவரை போற்றுங்கள், உயர்த்துங்கள், பற்றி கொள்ளுங்கள். ஆமென். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நம்முடைய சிரசின் மேல கர்த்தர் வைத்து அழகு பார்க்கிற நல்ல தேவன். கர்த்தர் நல்லவர். ஆமென். இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எதற்கு உதவா எங்களை கண்டெடுத்தவரே, உம்மை அறியும் பாக்கியத்தை தந்தீரே. முற்பிதாக்களுக்கு உண்டான அந்த மேலான அனுபவங்கள் எங்க வாழ்க்கையிலும் வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிற உங்க தயவுக்காக நன்றி. உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.